கும்மிடிப்பூண்டி பிடிஓ அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம். திருவள்ளூர் மாவட்டம் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பில் திமுக அரசை கண்டித்து கும்மிடிப்பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதாவது, தமிழகத்தில் 100 நாள் வேலை தொடர்பாக திமுக அரசு பொய் பிரச்சாரம் செய்வதாக கூறி அதிமுக கூட்டணி கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக கும்மிடிப்பூண்டி முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார், கும்மிடிப்பூண்டி அதிமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் டிசி மகேந்திரன், கும்மிடிப்பூண்டி மேற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் பல்லவாடா ஜே ரமேஷ்குமார், கும்மிடிப்பூண்டி கிழக்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் சுண்ணாம்புக்குளம் எஸ்.எம். ஸ்ரீதர், பிஜேபி கட்சி மாநில நிர்வாகி பாஸ்கரன், பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் மாநில துணை பொதுச் செயலாளர், புது கும்மிடிப்பூண்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான மா செல்வராஜ், பாமக மாவட்ட செயலாளர் எம் பிரகாஷ், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் கும்மிடிப்பூண்டி சேகர் உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியைச் சேர்ந்த மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் திமுக அரசு பொய் பிரச்சாரம் செய்வதாக கூறி கோஷங்களை எழுப்பினர். முடிவில் அதிமுக கும்மிடிப்பூண்டி நகர செயலாளர், பேரூராட்சி கவுன்சிலருமான எஸ்டிடி ரவி நன்றி கூறினார். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் ஆர் கார்த்திக்.